இந்த வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்துல இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
சன் டிவியில் ஒளிபரப்பாகிட்டு வந்த மெட்டி ஒலி அப்படின்ற serial மூலமாக தன்னோட அபார நடிப்பு திறனை வெளிப்படுத்தின serial நடிகை கிருத்திகா பற்றி உங்களுக்கு அதிக அளவு தெரிஞ்சிருக்கலாம். இவங்க பல மெகா சீரியல்களை நடித்து தனக்கென ஒரு மிகப்பெரிய ரசிகர்கள் வட்டாரத்தை பெற்றிருப்பவங்க. அந்த வகையில் இவங்க நடிப்பில் வெளிவந்த முந்தானை முடிச்சு, செல்லமே, வம்சம், கேளடி கண்மணி போன்ற சீரியல்கள் இவங்களுக்கு நல்ல பெயரை பெற்றுக் கொடுத்திருந்தது. மேலும் இவங்க விஜய் டிவியில் ஒளிபரப்பான சின்ன தம்பி serial இவங்களுக்கு நல்ல ஒரு ஃபேமஸை பெற்று தந்ததோடு மட்டும் இல்லாமல் ரசிகர்களோட மத்தியில நல்ல ரீச் ஆனதுக்கு இதுக்கு காரணம் இந்த சீரியல்ல இவங்க வில்லியா நடிச்சதுதான். சமீபத்திய பேட்டி ஒன்றில் கலந்துகிட்ட கிருத்திகா தன்னோட விவாகரத்து குறித்தும் தன்னோட மகன் பத்தியும் வெளிப்படையா சில விஷயங்களை பேசி எல்லாரையுமே அதிர விட்டுருக்காங்க. அந்த வகையில அவங்க பேசும் பொழுது தனக்கு எட்டு வருடங்களுக்கு முன்னாடி விவாகரத்து ஆகிடுச்சு அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இவங்க சன் டிவில ஒளிபரப்பான சீரியல்ல நடிச்சிட்டு இருக்க சமயத்துல சுமார் எண்பத்தி மூணு கிலோ இருந்ததா சொன்னாங்க. அது மட்டும் இல்லாம அந்த serial அக்கா வேடத்துல நடிக்க இந்த தோற்றம் இப்படியே இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனா என் கணவர் என் உடம்ப பார்த்து இப்படி பெருசா இருக்கே அப்படின்னு அடிக்கடி சண்டை போட்டாரு. ஒரு கட்டத்துல இந்த சண்டை மிகப்பெரிய அளவுல வெடிச்சதை அடுத்து ரெண்டு பேரும் சேர்ந்து பரஸ்பர முடிவை எடுத்து பிரிஞ்சிட்டோம் அப்படின்னு கிருத்திகா சொன்னது எல்லாரையுமே அதிர்ச்சியில தள்ளி இருக்கு. மேலும் தனக்கு ஒரு மகன் இருக்கிறதுனால யாராவது தந்தையை பற்றி கேட்டா அவன் மனம் கஷ்டப்படும் அப்படின்னு நினைச்சேன். ஆனா அந்த கவலை தற்பொழுது கிடையாது. என்னோட அண்ணனை இவனுக்கு அப்பா ஸ்தானத்துல இருந்து வழி நடத்துறான். நடிகை கிருத்திகா ஒன்பது மாத கர்ப்பிணியா இருக்கும் பொழுதுதான் முந்தானை முடிச்சு சீரியல்ல நடிச்ச பொழுது தனக்கு மகன் பிறந்ததை அடுத்து மூன்று மாதங்கள் ஓய்வு எடுக்க வேறு ஒருத்தர் நடிச்சாங்க அப்படின்றதையும் சொல்லியிருக்காங்க. அதோடு எனக்கும் என் கணவருக்கும் பல பிரச்சனைகள் ஏற்பட்டதை அடுத்து என் அம்மாவும் சரியில்லை அப்படின்னு சொல்லி என் அம்மாவும் சரியில்லை அப்படின்னு சொன்ன உடன் தான் நான் இந்த முடிவுக்கு வந்து அவரை விட்டு பிரிஞ்சுட்டேன். சுமார் நான்கு வருடங்கள் அட்ஜஸ்ட் செஞ்சு தான் அவரோட வாழ்ந்திருக்கேன். என்கிட்ட ஒரு கட்டத்துல எனக்கு தேவையில்லை அப்படின்னு ஒரு முடிவை எடுக்க அவர் தான் வச்சாரு. அவரை பத்தி நான் எந்த விமர்சனமும் செய்ய விரும்பல அப்படின்னு ஓப்பனா பேசி பலரையும் கவர்ந்திருக்காங்க. இதையடுத்து இந்த விஷயமானது தற்பொழுது இணையதளத்துல வேகமா பரவி வருவதோடு மட்டும் இல்லாம ரசிகர்களோட மத்தியில பேசும் பொருளாகவும் மாறியிருக்கு. சரி, இந்த வீடியோ பத்தினா உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட் பாக்ஸ்ல போஸ்ட் பண்ணுங்க. வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம Dippi Kaapi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.